அனைவருக்குமே வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, க்ரோ ஆப்பில் எப்படி ஒரு ஸ்டாக்கை வந்து பை பண்ணுறது அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். மொதல் க்ரோ ஆப்பை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ண உடனே உள்ளே போனதுக்கு பிறகு டாப்பில் ரைட்டு கார்னரில் மூணு ஐக்கான் காட்டுது பார்த்தீங்களா? ப்ரொஃபைல் பிக்சர், கியூஆர் கோடு காட்டும், கியூஆர் கோடு ஐக்கான் காட்டுது, அப்புறம் ஒரு சர்ச் பார் காட்டுது இல்லையா? அந்த சர்ச் பாரை கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு தேவையான ஸ்டாக், நீங்கள் எந்த ஸ்டாக் வாங்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த அந்த ஸ்டாக்கை வந்து சர்ச் பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி சவுத் இந்தியன் பேங்க் அப்படின்ற ஸ்டாக்கை தான் நம்ம இன்றைக்கி வாங்க போகிறோம். ஸோ அதை நான் செல டைப் பண்ணிவிட்டு நான் செலக்ட் பண்ணிவிட்டேன். உள்ளே வந்ததுக்கு பிறகு சவுத் இந்தியன் பேங்க்கோட சார்ட்டு இதெல்லாம் காமிக்கும். கீழே பாட்டம் ரைட் கார்னரில் பார்த்தீங்கன்னா பைன்ற ஒரு ஆப்ஷன் இருக்கு இல்லையா? அந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு ரெண்டு ஆப்ஷன் காட்டும். ஒன்று வந்து Quantity, அப்புறம் வந்து ப்ரைஸ், ரெண்டு ஆப்ஷன் காட்டும். நம்ம இப்போதைக்கு Quantity பார்த்தீங்கன்னா ஒரு மூணு Quantity கொடுத்துக்கலாம். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் ப்ரைஸே நம்ம வச்சுருக்கோம், சரிங்களா? இல்லை ரெண்டு ஆப்ஷன் இருக்கும். ப்ரைஸ் லிமிட்டுன்னு ஒன்று இருக்குது, மார்க்கெட்டுன்னு ஒன்று இருக்குது. நம்ம இப்போதைக்கு மார்க்ஸ் மார்க்கெட் செலக்ட் பண்ணியிருக்கோம். லிமிட்டுக்கும் மார்க்கெட்டுக்கும் என்ன வித்தியாசன்றதை நம்ம மற்ற வீடியோஸில் பார்க்கலாம். அதே மாதிரி குவான்டிட்டியில் என்எஸ்சி பிஎஸ்சி ரெண்டு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா? நான் செலக்ட் பண்ணும்போது என்எஸ்சி பிஎஸ்சின்னு மாறுது. இப்போதைக்கு நம்ம பிஎஸ்சியில் வந்து வாங்கிக்கலாம். என்எஸ்சிக்கும் பிஎஸ்சிக்கும் என்ன டிஃப்ரென்ஸுன்றது நம்ம மற்ற வீடியோவில் பார்க்கலாம். நம்ம இப்போ மூணு Quantity வாங்க போகிறோம். கீழே பார்த்தீங்கன்னா ரெக்வயர்டு அமௌண்ட்டுன்னு காட்டுது. பாட்டம் ரைட் கார்னரில் ரெக்வயர்டு அமௌண்ட்டுன்னு காட்டுது. ஒன் டுவெண்ட்டி செவன் தான் ரெக்வயர்டு அமௌண்ட். நம்மகிட்ட பேலன்ஸ் ஒன் தேர்ட்டி நைன் இருக்குது. நீங்கள் உங்கள்கிட்ட பேலன்ஸ் இல்லைனா நீங்கள் பேலன்ஸை ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பை பண்ண முயற்சி பண்ணணும், சரிங்களா? இப்போ வந்து நான் பை கொடுக்குறேன். ஆர்டர் சக்ஸஸ்ஃபுல்லி பிளேஸ்டுன்னு வந்திருக்கு பாருங்கள். டன் கொடுத்ததுக்கப்புறம் ஸ்டாக்ஸ் செக்ஷனில் ஆர்டர்ஸ் போனீங்கன்னா நம்ம இன்றைக்கி சவுத் இந்தியன் பேங்க்கோட அந்த ஆர்டர் பிளேஸ் பண்ணது இங்கே கீழே காட்டுது பாருங்கள். அவ்வளோதான். இவ்வளோதாங்க, நம்ம ஒரு ஸ்டாக்கை ஈஸியாக வாங்க முடியும். வீடியோவை சப் லைக் பண்ணிடுங்க, சேனலை Subscribe பண்ணிடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.